கடந்த ரெண்டு நாளாக சோசியல் மீடியாக்களில் அஜித் அவர்கள் பேசிய வீடியோக்கள் தான் வைரல் ஆகிட்டுருக்கு. அவர் பேசிய நிறைய விஷயங்கள் பற்றி சோசியல் மீடியாக்களில் எல்லாருமே விவாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுவாக அஜித் அவர்கள் எந்த விதமான இன்டர்வியூவும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இன்டர்வியூ கொடுத்தாலும் கூட அது வந்து அவருடைய துறை சார்ந்த இன்டர்வியூவாக இருக்கும். ஒன்றா சினிமா சம்மந்தப்பட்டதாக இருக்கும், அல்லது அவருடைய இந்த கார் ரேசிங் இந்த மாதிரி விஷயங்கள் சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் இப்போது முதல் முறையாக எல்லா விஷயங்கள் பற்றியும் பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தாறு நிமிடம் அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. அதில் அரசியல் பற்றி பேசியிருக்காரு, இந்த இலவசங்கள் கொடுக்கறது பற்றி பேசியிருக்காரு, கரூர் சம்பவம் பற்றி பேசியிருக்காரு. அவர் பேசின விஷயங்கள் தான் கடந்த ரெண்டு நாளாக சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. இப்படி இருக்கும் நிலையில தான் என்ட்ரி கொடுத்துருக்காரு பிஸ்மி. என்னடா இன்னும் ஆளை காணமே அப்படின்னு பார்த்தேன், கரெக்டாக வந்துட்டா. அப்படி அதாவது ரெண்டு நாளாக அஜித் அவர்களே பேசுபொருளாக இருக்காரே, விஜய் என்ன சொன்னாலும் அது வெளியே வர மாட்டேங்குதே, அறிக்கை விட்டாலும் ஒன்றும் வர மாட்டேங்குதே அப்படின்ட்டு வருத்தப்பட்டிருப்பார் போல். அதனால் இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ அஜித்துக்கு வரும் இந்த ஹைப் வந்து விஜய் இருப்பதால் தானோ, அதாவது விஜய் பற்றி அவர் பேசின விஷயங்கள் தான் இவ்வளோ விதமான ஹைப்புக்கு காரணமாக. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து பேன் வேர்ல்டு ஸ்டாராம், அஜித் அவர்களுடைய மார்க்கெட் வந்து தமிழ்நாட்டை தாண்டாது அப்படின்னு பிஸ்மி வந்து பேசியிருக்கா. அப்படி அந்த விஷயங்கள் இப்போ வைரல் ஆகுது. ஏன் பேன் வேர்ல்டு ஸ்டாரோட நிறுத்திட்டானுங்க, அதுக்கு மேலே எந்த ஸ்டாரும் இல்லையோ? இந்த பிரபஞ்சத்துக்கே ஸ்டார் அப்படின்னா அது விஜய்னா தான் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. விஜய்னாவுக்கு வந்து தமிழ்நாட்டை தாண்டி எல்லா இடங்கள்லையுமே உலகம் முழுக்க மார்க்கெட் இருக்கும் போல். என்ன மார்க்கெட்டு? காய்கறி மார்க்கெட்டா? உலகம் முழுக்க அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயந்தான் அப்பப்போ வெளியாகிட்டே இருக்கே. கூட்டம் வந்த மாதிரி காமிக்கிறதுக்கு, இவ்வளோ வசூல் பண்ண மாதிரி காமிக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்கிறாங்க. போதாக்குறைக்கு தயாரிப்பாளர்களே ஃபேக்கான வசூல் ரிப்போர்ட்டை சொல்கிற அளவுக்கு இப்போ வந்து தமிழ் சினிமாவை கொண்டு போய் வச்சுருக்காங்க. இந்த சோசியல் மீடியாக்களில் இருக்கிற நிறைய குரூப்புக்கு வந்து கோல்டு காயின் கொடுத்து எல்லாரும் இவர் படம் வரும்போது பாசிட்டிவாக பேசணும், அந்த படத்துக்கு ஹைப் கொடுக்கணும், அந்த படத்தை தூக்கி விடணும், எல்லா வேலையும் நடக்குது. இதெல்லாம் பண்ணியும் விஜய் பேசுகிற விஷயங்கள் வெளியே வர மாட்டேங்குது. அதாவது இப்போ அரசியல் சார்ந்து இப்போ பேசிகிட்டு இருக்கார்ல, அறிக்கையாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், ஆனால் அதை தாண்டியும் அஜித் அவர்கள் பேசிய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் ரெண்டு நாளாக விவாத பொருளாக இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்? விஜயை விட அஜித் தான் டாப்புன்னு காரணம். ஆனால் விஜய் பண்ணுற மாதிரி அஜித் எதுவும் பண்ணுறதில்ல. விஜய் பண்ணுற மாதிரி அஜித் பண்ணார்னா விஜய்லாம் அந்த இடத்துல நிற்க முடியாது. இதெல்லாமே சினிமாவில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை யாரும் வெளிப்படையாக சொல்கிறது கிடையாது. ஏன்னா விஜய் மூலமாக நிறைய பேருக்கு ஆதாயம் கிடைக்கிது. இப்போ பிஸ்மியே எடுத்துக்கிட்டோன்னாலும் இவர் இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஆனால் கன்ஃபார்மாக பாருங்கள், விஜய்க்கு ஏதாவது ஒரு இந்த மாதிரி சங்கடமான சூழ்நிலை வந்ததுன்னா உடனே அவர் வந்துடுவார் விஜய்க்கு ஆதரவாக குதிக்கிறதுக்கு.